வேற எதுவும் கிடையாது.
மாங்காடு பாருங்க, ஆட்டோவில் போகிறோம், மாங்காடு போகிறோம். நானே எங்கள் வீட்டில் இருக்க பொண்ணும் ரெண்டு பேரும் அதை நாங்கள் ஒன்றா வச்சிருக்கிறோம்.
மாடு தானமா போறீங்க? நான் குற்றாலம் ஆ குற்றாலம் போற மாதிரி செக்ஸிலாம் எடுத்துக்கிறீங்க.
ஆ பாருங்களேன், இது இதே பெரிய விஷயம் இல்லைங்களா? நீங்க குற்றாலம் எங்களை வண்டியில கூட்டு போவீங்களா? ஆட்டோவில் இவ்வளவு பேசுறீங்களா?
வாங்க போலாம்,
ஆட்டோவில் கூட்டு போக முடியுமா?
தாராளமா தாராளமா போலாம்,
ஆட்டோக்காரர் பாருங்க, குற்றாலம் மாமா போறீங்க.
தூரம் ஆட்டோல போவீங்க.
ஆ உங்க உங்க ஆட்டோவில் ஒரு வீடியோ எடுக்கிறோம், எவ்வளவு பெரிய விஷயம் இது.
தாராளமா போலாமா?
நான் யூடியூபரா இருக்கிறேன்.
அப்படியா?
ஆ
இல்ல அதெல்லாம் எடுத்து போட வேண்டாம் தானே.
அவங்க சொல்லும் போது
மாங்காடு கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. கடைங்கெல்லாம் நான் அந்த கடையில் தான், ஒரே கடையில் தான் இன்னைக்கு வரைக்கும் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் வேற கடையே வாங்குறது இல்லை. வர இருங்கய்யா, மாமூல் கடையை விட்டுட்டு வர முடியாது. அது காலையில் டைமில் கை ஒன்று தான் பிடிக்காத இருப்பாங்க. பாவம், அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும் இல்லை. செருப்பு விடுங்க செருப்பு விடுங்கம்மாங்க. எப்பயும் அந்த கடை தான். மாங்காடு கோயிலுக்கு வந்தாச்சு. அம்மா அழைப்பு. உனக்காக தான் ஐஸ் இருந்தேன். உன்னை உன்னை கூட்டிகிட்டு வரணும்னு இருக்கு. நான் பாருங்க கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரே கடையில் தான் முப்பது வருஷமா முப்பது வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா இந்த கடை தான். கல்யாணம் ஆனாலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அதான் சொல்லிட்டு வரேன், முப்பத்தஞ்சு வருஷமா இந்த கடையே தான். இது வரைக்கும் வேற கடைக்கு போனதே கிடையாது.
வாங்க.
எவ்வளோங்கண்ணா தட்டு? நல்லா தேங்காய் சூப்பராக கொடுங்கண்ணா.
நல்லா இருக்கு. எண்பது எண்பது ரூபா.
ஆ எழுபதுலேருந்து எண்பது ஆயிடுச்சா?
எண்பது. தேங்காய் எண்பத்தஞ்சு ரூபா கிலோ.
ஆ பாருங்க, இந்த கடை தான்.
அம்மா வாங்க, பூ மாலை இருக்குமா? வாங்க
தட்டு எண்பது ரூபா.
அம்மா வாங்க, பூ மாலை இருக்குமா?
கோயிலுக்குள்ள நுழைய போகிறோம். பழம் தேங்காய் வாங்கியாச்சு. குடிடா. இந்த இந்த செல்லு அப்படி இப்படி எடு. நீர் வர.
அது கை ஆட்டும்.
கோயிலுக்குள்ள வந்துட்டோம். அச்சோ அச்சோ, ஒரு மணிக்கு தான் போவோம். அச்சோ சரி பரவாயில்ல விடு, வீட்டில் இருக்கிறது நல்லா செம கூட்டம். பைசாவிலேயே எவ்வளோ கூட்டம் இருக்கு பாரு. இரு முப்பது ரூபா டிக்கெட்டு, இன்னும் அந்த நம்ம ஃப்ரீ டிக்கெட்டு இன்னும் இதாக இருக்கும். வா கால் கழுவி போகலாம், கை கால் கழுவி போகணும். இங்கே டீ டிக்கெட் வாங்குற இடம் கூட்டம் செமையாக இருக்குது. அதெல்லாம் க முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அந்த லைனே எவ்வளோ இருக்குது பாருங்க. சரி அம்மா தரிசனம் நின்று தரிசனம் பண்ணாதான் நல்லது.
டிக்கெட்னா எங்க இருக்கு?
வா பிள்ளையார கும்பிட்டு போவோம். தட்டு வாங்கினா இதை வேற கையில் பிடிச்சி தெரியும். முதல்ல பிள்ளையார் தரிசனம் பண்ணுவோம். இது பின்னாடி வாசப்படி. ஆ விநாயகர் பெருமானே என்னுடைய ஆசீர்வாதம். அன்னதானத்துக்கு உக்காந்துருக்காங்க பாருங்க லைனு. பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்க. மணி பதினோரு மணி தான் ஆகுது. எங்கே வரைக்கும் உக்காந்துருக்காங்க லைனு. அப்படியே எங்க அப்பா செம்ம கூட்டங்க, எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். இந்த லைன் என்னங்க, அன்னதான லைனா? அப்பா அன்னதானமா?
ஆமா ஆமா ஆமா
டோக்கனா? டோக்கனா? டோக்கன் காலையிலே கொடுத்துட்டாங்களா?
பன்னெண்டு மணி கொடுப்பாங்க.
ஓ இப்படி அதுக்குள்ளதான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம உட்காந்து டோக்கன் வாங்கணும் போயில். எவ்வளோ டோக்கன் தருவாங்கன்னு தெரியலங்களா?
இரநூறு முந்நூறு கொடுப்பாங்க.
அவ்வளோதான், அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க. அதோ இரநூறு டோக்கனுக்கு மேலே இருக்கும் போல இருக்குது பாப்பா. இரநூறு டோக்கன் கொடுப்பாங்களா, அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்களாம். அங்கே பாரு ரெண்டு வருஷம் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க அம்மா பிரசாதம். நானே அப்படிதான் நினச்சி வந்திருக்கேன். கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ. நாங்கள் போயிட்டு வர ஒரு மணி ஆயிடும் போல இருக்குது. சரி ஏதோ சட்டி வலிச்சாவது கொடுத்தாங்க, நம்ம சாப்பிட்டு போவோம். பாருங்க அந்த லாஸ்ட் வரைக்கும் உட்காந்துருக்காங்க பாருங்க. லைன்ல நிற்கிறோம். இப்போ இது மாதிரி உள்ள ஒரு இருபது லைன் இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு மணி? பதினோரு மணி இருக்கும். சா இப்போ பன்னெண்டே ஆக போகுது. நம்ம ஒரு மணிக்கு மேலே தான் வெளியே வருவோம். அவர் எவ்வளோ கூட்டம். இது மாதிரி இன்னும் உள்ளே இருக்குது இதே லைன். இன்னும் உள்ள ரெண்டு லைன் போகணும். பன்னெண்டு மணியா ஒரு மணியா ஒரு மணிக்கு மேலேயே ஆயிடும்.
சரி, அம்மாவை இப்படி தான் தரிசனம் பண்ணணும்னு இருக்குது. சந்தோஷமா இருக்குல்ல வெள்ளுன்னு. இந்த கோயிலுக்கு வந்தால் எந்த கவலை எந்த சிந்தனை வீட்டு நினைப்பே இருக்காது எனக்கு. அப்போல்லாம் அடிக்கடிக்கு இந்த கோயில் தான். தடி கூட்டா மாங்காடு தான். வண்டி எடுத்துட்டு சல்லுன்னு வந்துடுவேன். இன்றைக்கும் அதே கதை தான் யோசனை பண்ணி. இந்த பக்கம் வந்தால் ஷார்ட்கட் வழி, அந்த ஜெயின் சத்திரம்பாங்க, அந்த வழியாக வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து லெஃப்டில் கட் பண்ணால் கோயில், லெஃப்டில் ரைட்டில் ஒரு இது, அவ்வளோதான். வண்டியிலே வந்துட்டு போயிடுவேன். இந்த பின்னாடி பக்கம் வரும், இந்த அப்படியே வரும், அந்த பின்னாடி அப்படியே வந்து அங்கே வந்து வீடியோ தானே. ஆ அப்பா சாமி கும்பிட்டு வந்துட்டு வெளியே கரெக்டாக பத்தரைக்கு வந்துமா பதினோரு மணி பதினோரு மணிக்கு உள்ளே வந்து லைனில் நின்னங்க. ஒன்றையா ஒன்னே முக்கால் ஒன்னே முக்கால் ஆயிடுச்சு. இப்போதான் வெளியே வரங்க. வேர்த்து விறுவிறுத்து போச்சு. உள்ள செல்லெல்லாம் அலோடு கிடையாது. வாங்க சாமி கும்பிட்டு சுற்றிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காருவோம். அப்படியே கோயிலை சுற்றிட்டு வர்ற பாருங்க, எல்லா சாமியும் கும்பிட்டு அப்படியே சுற்றிட்டு வருவோம். அப்பா பன்னெண்டு மணியோடு சரியாட்டிருக்கு இந்த பால் ப பிரசாதம்லாம் தர்றது.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ கரெக்டாக பன்னெண்டு மணி அங்கே எழுதி ஒட்டிட்டு பாரு. அம்மா அன்னதானம் ஏதோ தராங்க, வாமா நின்று பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். ம் ஆட கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலனா போதுப்பா. நம்ம வீட்டில் வருஷம் பூரா சாப்பாடு சரி, இங்கே அம்மா சாப்பாடு கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றது பார்ப்போம். போய் கிடைச்சா பார்ப்போம், அப்படியே போகிறது இந்த வழியில் போயிடுவோம். பாருங்க அன்னதானத்துக்கு வந்து நிற்கிறோம். மொதலே போ வீடியோ போட்டிருக்கு பாருங்க, நிற்கிறோம். ஏதோ பாருங்க, அப்போ எவ்வளோ கூட்டம், இன்னும் கூட்டமே குறையாது பாரு. வச்சு ஐசு கூட்டத்தை பாரு. அன்னதானத்துக்கு நிற்கிறோம். கிடைச்சாலும் சரி, கேட்ட சாத்தினாலும் சரி, அம்மாவுக்கு இன்னைக்கு அம்மா சாப்பாடு உண்டுன்னா கிடைக்கும், அம்மா பிரசாதம் இல்லைன்னா கிடையாது. அப்படியே அப்பா எங்கேயோ நிற்கிறாங்க பாருங்க. மொதலே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே உள்ளே போயிட்டாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க இன்றைக்கெல்லாம் என்னுடைய வீடியோ பிறந்த நாள் அதுவும் கோயில் நல்ல தரிசனம் நிம்மதியாக எல்லா ரொம்ப மெயினானது மெட்ராஸில் காமாட்சி அம்மனை தான். நல்ல தரிசனம். ஒரு ரெண்டு மணி ஆக போகுதுங்கம்மா, ஒன்றே முக்கால்
மூணு மணி வரைக்கும் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
அப்படிங்களா?
அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க நான் தெரியாது, எனக்கும் தெரியாது.
தெரியலைங்கம்மா. முதல்ல டோக்கனு இரநூறு பேருக்கு டோக்கனுன்னாங்க, இப்போ தெரில.
சும்மா
நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. வருவோம் இந்த பிரசாதத்துக்கு, நீ காலையிலே வந்துட்டு போயிடுவேன்.
அஞ்சு மணி அஞ்சரைக்கு உள்ளே ஆறு மணிக்கு வந்தோம்னா ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே நேராக போயிடுவேன். திரும்ப நாலு மணிக்கு வருவேன், ஃப்ரீயாக இருக்கும், கும்பிட்டு போயிடுவேன். மீதி டைம்லாம் இப்படி தான் நிற்கணும் பாருங்க. பத்தே முக்காலுக்கு போன உள்ள நின்று வந்தப்போ தான் வெளியே வரோம். ஒன்று நாற்பது. ஆ
இப்பயே எப்படின்னா ஆடி மாசத்துக்கு எப்படி இருக்கும்?
நல்ல தரிசனம். ஆடி மாதம்லாம் ஒன்றும் முடியாது பாருங்க. ஆடி மாதம் எப்பயுமே ஜே ஜே தான் கூட்டம்.